பொன்னாடை அணிந்து சிறப்பிக்கிறோம். ஆர் சுரேஷ் நம்ம கபடி படி பாய்ஸ் பாப்பா மேடைக்கு. எங்களுக்கு ஆறுதல் பரிசு ரூபாய் ஐநூறு வழங்கிய ஆர் சுரேஷ் நம்ம கபடி பாய்ஸ் கே பெரியப்பட்டி அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து அவருக்கு நன்றியை செலுத்திக் கொள்கிறோம். எங்களுக்கு சிறப்பு பரிசு ரூபாய் ஆயிரம் வழங்கிய we Ravichandran conductor அவர்களுக்கு எம்ஆர் போர்ட்ஸ் கிளப் மற்றும் ஊர் கிளப் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ
எந்திரிக்க முடியல என்னால. அப்புறம் அப்படியே படுத்துட்டு சாரி ப்ரோ
வெளியே நான் தான் ப்ரோ சாரி ப்ரோ.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தில் இறங்க வேண்டிய அணிகள் T T D R Thoppupatti, seven star Balasamudrampatti ஆடுகளத்தில் இறங்க ஆயத்தமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக Rajali sports club Rajalipatti, seven star Kothapattipatti ஆகிய இரு அணிகளும் ஆயத்தமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக காளியம்மன் தூளிப்பட்டி, பிஎம்சி பொண்ணு ரங்காபுரம் ஆயத்தமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எந்திரிக்க முடியல நீங்கள். ஆ ஆ சொல்லியிருந்தா கேட்டிருக்கலாம். புளிசோறு வாங்கிட்டு வரேன், புளியோதரை.
ஆத்திமலை இரண்டு வெற்றி புள்ளிகள். இனாம் ரெட்டியப்பட்டி புள்ளிகள் எதுவும்.
சரியான
என்னன்னா கால் கீழே கட்டு போட்டு விளாட்றது. காலில் கட்டு வச்சிருக்கேன், கட்டோட விளாட்றது.
ஆ திருப்பி திருப்பி என்னைக்காச்சும் போவேன் மணப்பாறை சைடு பார்த்தா கோயில்கிட்ட கட்டு போட்டு உட்காந்துருப்பேன். என்னன்னா விலையுது மாதிரி அப்படியே போட்டுக்கிட்டே இருந்தால் கால் செட்டி கை மாட்டம் ஆகிரும்டா. செட்டி அடிக்கடி கை உடையனால அப்படி ஆகி போச்சு. நீ என்ன கபடி போட்டிக்கு போனாலே போதும்.
Third right.
அப்பாரு கோயிலை பூட்டி விட்டாரு. ஆ கோயிலை பூட்டி விட்டாரு.
இவன் கோயிலே இருந்தா
உங்களை தொட்டிக்கு வர்றது வந்தாலே கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க இவங்கெல்லாம். அப்பா
அங்கே வரல.
ஆ ஆ
அது நல்லா வரல.
ஆ
வந்தேன்னா
யாரு பாண்டி மாமாவா?
ஆ ஒரு பையன் போகிறான்.
ஆ
ஐந்து வெற்றி புள்ளிகள் ஆட்டிமலை, இனாம் ரெட்டியப்பட்டி ஒரு வெற்றி புள்ளிகள்.
ஆ ஆ அது பெரிய கொழு கொழுன்னு இருக்கும். பா பாண்டிக்கு ஏத்தாரு.
ஊட்டச்சத்து இல்லை.
நீ கொடுக்க
அப்பா
அப்பா கொடுத்த ஊட்டச்சத்து புரோட்டீன் எல்லாமே அங்கே போயிருக்கு.
இங்கே சும்மா முழுக்கு முழுக்குன்னே இருக்கும்.
ஆ நீ சொன்ன மாட்டேனே சொன்னார் பாரு என்கிட்டலாம் ஒரு வாட்டி. யாருமே கேட்டாங்க இப்போ அங்கே பஞ்சாயத்துக்கெல்லாம் வந்தியா? நான் வந்திருப்பேன், நம்ம அவங்க பேசுகிறதெல்லாம் நமக்கு பிடிக்காது, ஆகாத போகாத அப்படின்னு. பாஸ்போர்ட் ஆன் பண்ணியா? ம் இது நம்ம இதுதான்.
ஆர்டி மலை ஐந்து, இனாம் ரெட்டியப்பட்டி ஒன்று. நான்கு புள்ளி கூடுதலாக ஆர்டி மலை.
பாஸ்வேர்டு என்ன? அது நீனே ஆன் பண்ணிடுவ.
நான் ஆன் பண்ணல.
ஆ பாஸ்வேர்டு
எனக்கு இருபத்தாறு தான் இருக்குது. முந்நூற்றி இருபத்தாறு தான் இருக்குது.
சரி, நம்ம ஆள் காந்தியோட பாஸ்வேர்டு என்ன?
சாமி தனியாக கேட்டாங்க.
ஆ
அவ்வளோதான். கண்ணாடி பாம்பு
ஆ.
விஜேஷ் வருவான்.
ஆர்டிமலை ஆறு வெற்றி புள்ளிகள், இனாம் ரெட்டிப்பட்டி ஒரு வெற்றி புள்ளிகள்.
ஆர்டி மலை ஏழு, இனாம் ரெட்டியப்பட்டி ஒன்று. ஆறு புள்ளி கூடுதலாக ஆர்டி மலை.
என்ன நெட் இல்லாமல் பண்ணிட்டு இருக்கேன்.
அதுதான் இந்த இது டூ இது பீப் நம்பர் தான் போட்டு போனேன்.
ஒரு மணிக்கு மெசேஜ் பண்ணிருக்கேன்.
கார்த்தி பண்ண
நீ ஆக்டிவ்ல இருக்கியா? என்ன ஜோக்கர் ஜோக்கர் லவ்வர்ஸ் ஏய், நீ ப்ரொஃபரை மாற்றி ரூபா. அது அன்னைக்கு வந்த பேர் இல்லை, அது அன்னைக்கு வந்த பேர் இல்லை, அம்மா பிள்ளை தான்.
விளையாட்டு வீரர்களுக்கும் ரசிக பெருமக்களுக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் சாப்பாடு இருக்குது, அனைவரும் சாப்பிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு நிமிடம், அனைவருக்கும் சாப்பாடு இருக்குது, அனைவரும் சாப்பிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லையா? இந்தாங்க, இது என்ன தெற்கு சேர்ப்பு மணப்பாறை. ஆ ஐநூறுரூவாண்ணா வீட்டில் காசு இல்லையே. மதியம் தரேன் ஐநூறுரூவா. சரி, சம்பளம் வாங்கிட்டு அனுப்பி விட்டா கா ம் சரி, கா காலைல வாங்கி இல்லை, நைட்டு டீச்சரை போட்டுவிட்டா போல் மாற்றி வாங்கிக்கலாமா? ம் லைவ் காசு கொடுப்பாங்க. ம் நான் கூட அவனை பார்த்தா கூட ஐம்பதாயிரம் கொடுத்துட்றேன். ஆ சரி. ஆ இல்லை காசு
R T Malai first half two time out over.
Inam Inam Rettiyapatti two time out over.
என்னாச்சு? போடுறாரா? நம்மளால நிற்க முடியல. அவர்
ஆர்டிமலை எட்டு வெற்றி புள்ளிகள், இனாம் ரெட்டியப்பட்டி ஒரு வெற்றி புள்ளிகள்.
Third right.
R T Malai third raid.
R T Malai பனிரெண்டு வெற்றி புள்ளிகள், இனாம் ரெட்டியப்பட்டி ஒரு வெற்றி புள்ளிகள்.
R T Malai பனிரெண்டு, இனாம் ரெட்டியப்பட்டி ஒன்று. புள்ளிகள் கூடுதலாக ஆர்டி மலை.
எங்களுக்கு ஆறுதல் பரிசு ரூபாய் ஆயிரம் வழங்கிய சி சக்திவேல் தனிக்க தனிமாணிக்கம்பட்டி அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். எங்களுக்கு ரூபாய் ஆறுதல் பரிசு ஆயிரம் வழங்கி எங்களை ஊக்கப்படுத்திய சி சக்திவேல் தனிமாணிக்கம்பட்டி அவர்களுக்கு எம்ஆர்டி ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக பொன்னாடை அணிவித்து சிறப்பிக்கிறோம். மற்றும் எங்களுக்கு ஆறுதல் பரிசு வழங்கிய அவர்களுக்கு மிக்க நன்றி, நன்றி, நன்றி.
R T Malai third raid. பகுதி நேர ஆட்ட முடிவில் ஆர்டி மலை பதிமூன்று வெற்றி புள்ளிகளும் இனாம் ரெட்டியப்பட்டி இரண்டு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
தற்போது நடைபெறும் ஆட்டமானது பகுதி நேரம் முடிவடைந்து விட்டதால் இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தில் இறங்க வேண்டிய அணிகள் T D D R Thoppupatti, seven star Balasamudrapatti ஆகிய இருகளும் இரு அணிகளும் ஆடுகள் அருகாமையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக Rajali sports club Rajalipatti, seven star Pothamettupatti. அதற்கு அடுத்தபடியாக
ஆர்டி மலை பதிமூன்று, இனாம் ரெட்டியப்பட்டி இரண்டு புள்ளிகள் கூடுதலாக ஆர்டி மலை.
Third raid. R T Malai third raid. Do or die third raid. ஆட்டமுடைய கடைசி ஐந்து நிமிடம்.
ஆட்டமுடிய கடைசி நான்கு நிமிடம். ஆர்டி மலை இருபத்தி இரண்டு, இனாம் ரெட்டியப்பட்டி நான்கு. புள்ளிகள் கூடுதலாக ஆர்டி மலை. ஆர்டி மலை இருபத்தி மூன்று, இனாம் ரெட்டியப்பட்டி நான்கு. புள்ளிகள் கூடுதலாக ஆர்டி மலை. ஆட்டமுடிய கடைசி மூன்று நிமிடம். ஆர்டி மலை இருபத்தி மூன்று, இனாம் ரெட்டியப்பட்டி ஆறு. புள்ளிகள் கூடுதலாக ஆர்டி மலை. ஆனா இந்த மேட்ச் முடிஞ்சுன T D R Thoppupatti seven star Balasamudrapatti வெகு விரைவாக ஆடும் நோக்குமாறு உங்களோடு கேட்டுக்கொள்கின்றோம். ஆனா ரவுண்டு முடிஞ்சு T D R Thoppupatti seven star Balasamudrapatti ஆடுகளம் நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சிறப்பாக விளையாடி தோல்வியை தழுவிய இனாம் ரெட்டிப்பட்டி அணியினருக்கு வாழ்த்துக்கள். கொஞ்சம் கிரவுண்ட்லேயே இருங்கண்ணா. இனாம் ரெட்டிப்பட்டி.